முதல்ல திரு மதிவாணன் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். கூட்டணி விரிசலுக்கு நேற்றைக்கு காங்கிரஸ் கட்சி தரப்புலேருந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அது ஒன்று உங்கள் தரப்புலேருந்து குறையாக முன்வைக்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் மக்களிடையே நம்பிக்கை பெற்றிருக்குதா? எதிராணியை வீழ்த்தக்கூடிய அளவுக்கான ஒரு வியூகத்தோடு நீங்கள் நடைபோடுறீங்க அப்படின்னு நம்புறீங்களா?
இல்லை, அது காங்கிரஸ் கட்சியிலேருந்து யாரோ ஒரு சிலர் தனிப்பட்ட கருத்தை வந்து பொது கருத்தாக பேசுறதுல எங்களுக்கு முதல்ல உடன்பாடு இல்லை.
ம்
ரெண்டாவது வந்து தொடர்ச்சியாக மக்கள் நல திட்டங்கள் வந்து மக்களுக்காக கொடுத்து இருக்கிறதுனால தான் மக்கள் தொடர்ச்சியாக பத்து வெற்றியை எங்களுக்கு பரிசாக கொடுத்துருக்காங்க.
ம்
ஸோ இந்த வெற்றின்றது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் நல திட்டங்கள், மாநில உரிமைகள் சார்ந்தது, மொழி சார்ந்தது, இனம் சார்ந்து, ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே நம்ம பிரித்து பார்க்கும்போது அதன் தொடர்ச்சியாக மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும்தான் ஆதரிக்கிறாங்க, அதோட கூட்டணி கட்சியை மட்டும்தான் ஆதரிக்கிறாங்க.
ம் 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 இதுதான் உங்களுடைய கடைசி பட்ஜெட் அப்படின்னு நேற்று பேசுகிறாங்க அதிமுக, பிஜேபி.
அது ஆமாம், இந்த ஆட்சிக்கு இது கடைசி பட்ஜெட் தானே. இது இது என்ன மாதிரியான பேச்சு? அப்போ அடுத்த ஆண்டு திரும்ப புது பட்ஜெட் வரும்ல.
ம் அது அப்படி இல்லைங்க, அது நீங்கள் போட மாட்டீங்க, நாங்கள் போடுவோன்றாங்க அதிமுக.
சரி பேச, ஓ இது அப்படி நினச்சிக்கிறது, இதுதான் பிரச்சனையே.
ம்
அன் என்னைக்கு அதிமுக எடப்பாடி பழனிசாமி கட்சிக்கு பொதுச் செயலாளர்னா அன்னையிலேருந்து இது மாதிரி தப்பு தப்பாகவே நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் தான் நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இரநூத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதியில் முன்னிலை இருந்தோம்.
ம்
வெறும் எட்டு சட்டமன்ற தொகுதியில் தான் நீங்கள் முன்னிலையில் இருந்தீங்க, மறக்கவே முடியாது. வெறும் இருபது புள்ளி மூணு எட்டு சதவீத ஓட்டு தான் நீங்கள் வாங்கினீங்க.
ம்
அந்த இருபது மூணு எட்டு சதவீதத்தில் கூட உங்கள் கூட அன்னைக்கு தேமுதிக இருந்தது, கிருஷ்ணசாமி இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி எங்கே இருக்காங்கன்னு தெரியல.
ம் சரி, அன்னைக்கு கூட இல்லாத பாஜகல இருந்து இன்னைக்கு எல்லாரும் கூட இருக்கிறாங்களே, தினகரன் கூட இருக்கிறார்ல.
அவங்க ரெண்டு பேரும் சொன்னால் தான் வெளியில் தெரியும். அன்னைக்கு அதுதான் நான் அடுத்த சொல்ல வரேன். அன்னைக்கு என்டிஏ கவர்மெண்ட் கூட்டணியாக நின்னவங்க கூட பார்த்தீங்கன்னா அந்த என்டிஏல இருந்தவங்க கூட இன்றைக்கி பெரியவர் ராமதாஸ் எங்கே இருக்காரு தெரில, ஐயா ஓபிஎஸ் எங்கே இருக்காருன்னு தெரில.
ஆ ம்
அதுக்கப்புறம் அந்த இதுல இருந்து வந்து ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன் இவங்கெல்லாம் வந்து அவங்க கேட்குற தொகுதிகள், அதே மாதிரி பூவைமூர்த்தி கேட்குற தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய அது கதையாக போயிட்டு இருக்க போது அவங்கெல்லாம் இன்னைக்கு காலத்தில் என்ன கண்டத்தில் இருக்க போகிறாங்கன்றது மக்கள் நிச்சயமாக முடிவு பண்ணுவாங்க.
ம் இல்லை, நான் எப்படி கேட்குறேன், ஒரு மெகா கூட்டணி உங்களால் அமைக்க முடியல நாடாளுமன்ற தேர்தல்னு அவங்கள பார்த்து நீங்கள் விமர்சனம் பண்ணீங்க. இந்த முறை ஏறக்குறைய அதை அமைச்சிட்டார்ல. கடுமையாக எதிர்த்து பேசின டிடிவி தினகரன்ல இருந்து பாஜகல இருந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து கையை தூக்கி நிற்கிறாங்க. இன்னொன்றுமே சொல்கிறேன், இப்போ பிரதமர் மோடி அடிக்கடி தமிழகத்துக்கு வர இருக்கிறார், அமித்ஷா வர இருக்கிறார். அவங்க அடுத்த கட்டமாக உங்களை விட வேகமாக போகிற மாதிரி இருக்கே, அது உங்களுக்கு இப்போ எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்க மெகா கூட்டணி அமைக்காமல் இருக்காங்க. நாங்கள் எங்கே சொன்னோம்? அவர் தாங்க சொன்னார் மெகா கூட்டணி அமைப்பேன், மெகா கூட்டணி அமைப்பேன்னு.
ஆ
கடைசி வரைக்கும் அவருக்கு மெகா கூட்டணி அமையாமல் இருக்குது. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? அது எடப்பாடி பழனிசாமி பண்ணது.
அதுதான் சொல்கிறேன். அப்படி இருந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஒரு ஒரு பெரிய அலையன்ஸை செட் பண்ணிட்டாரு. இன்னமும் தேமுதிகவோ ஓபிஎஸோ முடிவெடுக்காத ஒரு சூழல்ல, டாக்டர் ராமதாஸ் முடிவெடுக்காத சூழல்ல.
இல்லை, நான் கேட்குறேன், என்னைக்காவது பூஜ்ஜியத்துக்கு வேல்யூ இருக்கா?
என்னங்க?
பூஜ்ஜியத்துக்கு என்றைக்குமே வெள்ளி கிடையாதுங்க. அது கூட எது சேர்ந்தாலும் பூஜ்ஜியம் தானேங்க. இன்னைக்கு நாங்கள் கேட்குறோம்ல, எதிர்கட்சி தலைவராக உங்களுடைய செயல்பாடு என்னவா இருந்துன்னு கேள்வி கேட்குறோம்ல, அதுக்கான பதில் எங்கே இருக்குன்னு கேட்குறேன்.
ம் அவர் ஒன்று சொல்கிறாரு, நீங்கள் சட்டப்பேரவையில் என்னுடைய உரையை நேரலை போடுங்க, தமிழ்நாட்டில் இவங்க நிச்சயமாக அடுத்த ஆட்சிக்கே வர முடியாது, நான் பேசின உடனே எதுக்கு உடனே லைவ் ஆஃப் பண்ணிடுறீங்க, அப்போ உங்களுக்கு அவ்வளோ பயம்னு அவர் கேட்குறாரு. என்ன சொல்கிறீங்க?
இப்போ அவர் கேட்குறாரு அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவெளியில் சில பிரச்சனைகள் இருக்குல்ல.
ம் ம் ம்
இப்போ கு குறிப்பாக திருப்பரங்குன்ற வழக்கில் அவரோட நிலைப்பாடு என்ன,
பிஜேபி ஆதரிக்கிறார் ஆல்மோஸ்ட்டு.
எப்படி?
ஆமாம், அந்த தொகுதியோடைய எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை தான் எடுக்கிறாரு. அது எடப்பாடிக்கு தெரியாமல் எடுக்க போகிறாரு.
அப்போ அதுதான் நான் கேட்குறேன். அதை வந்து வெளிப்படையாக சொல்லிட்டீங்களா?
ம் ம்
இவ்வளோதான் பிரச்சனை. அப்போது மாநில உரிமைகள் சார்ந்து வரும்போது ஆளுநர் ஒரு அட்ராசிட்டி இங்கே பண்ணுறாரு இல்லை, அவர் இஷ்டத்துக்கு தமிழ்நாட்டோடைய பேர் மாற்றுறது, அவர் இஷ்டத்துக்கு வள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறது, தமிழ்நாட்டுடைய பேரை எடுக்கிறதுலாம் பண்ணுறாரு இல்லை, அதுக்கெல்லாம் எதிர்கட்சி தலைவராக எடப்பாடியோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நீங்கள் மக்கள் பார்க்காம இருப்பாங்களா?
ம் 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 ம்
குறைந்தபட்சம் தமிழ்நாட்டுக்கான நிதி பகிர்வு பிரச்சனை வரும்போது தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுத்து எங்கேயாவது ஏதாவது ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியிருப்பாரா? மக்களுக்காக எங்கேயாவது ஒரு இடத்துல பேசியிருப்பாரா? இதான கேள்வியே. இந்த கேள்விக்கு எதுக்குமே உங்ககிட்ட பதில் இல்லையா? ஆனால் ஆளுங்கட்சியாக இருக்கோ எதிர்கட்சியாக இருக்கோ திமுக எல்லா காலகட்டங்களையுமே மக்கள் நலன் சார்ந்து இருக்கா இல்லையா? எதிர்கட்சியாகவே இருந்தாலும் சிஏஏ என்ஆர்சி என்பிஆர் சட்டங்கள் கொண்டு வரப்படும் போது அதை எதிர்த்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணமா இல்லையா? அதை கண்டித்து சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வர சொன்னமா இல்லையா?
ம் ம்
அதை தைரியமாக கொண்டு வந்தீங்களா?
ம்
அன்னைக்கு ஆளுநர் உங்கள் நிர்வாகத்தை கண்டித்து வந்து ஆய்வு செய்ய போறேன்னு சொன்னார்.
ம்
நாங்கள் கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணோம், நீங்கள் பண்ணீங்களா?
ம்
இந்த அஞ்சு வருஷத்துல ஆளுநர் இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணியிருக்காருல, ஏதாவது ஒரு இடத்துல ஆளுநருக்கு எதிராக பேசியிருப்பாங்களா? ஆளுநர்னு சொல்றது ஆளுநர் தனிப்பட்ட நான் கேட்கல, இந்த மண் சார்ந்து மொழி சார்ந்து இனம் சார்ந்து பேசுற இடத்துல எதிர்த்து பேசணுமா இல்லையா? குறைந்தபட்சம்
ம் இல்லை, நீங்கள் எதிர்பார்க்கிற அரசியலை அதிமுக செய்யணும்னு ஏன் நினைக்கிறீங்க?
நான் ஒரு வாக்காளனா கேட்கிறேன் அப்படின்னு வச்சுக்கலாமே, இல்லை தமிழ்நாட்டு மக்களா கேட்குறாங்கன்னு வச்சுக்கலாமே.
ம் ம்
தமிழ்நாட்டு மக்கள் இதை கேட்க மாட்டாங்களான்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, நீங்கள் பேசுகிறது தான் தமிழ்நாட்டு மக்கள் நினைப்பாங்கன்னு எந்த முடிவுக்கு வர்றீங்க நீங்கள்?
இப்போ ஒரு வாக்காளனுடைய மனநிலை என்னவா இருக்கும்? எனக்காக என் தலைமை பேசணும்ல.
ம்
இப்போ நீங்கள் ஒரு கட்சி தலைவர் இல்லை ஒரு முதலமைச்சர் எனக்காக பேசணுமா? அப்போ யாருக்காக பேசணும்? அவருக்காக அவர் பேசிப்பாரா? மக்களுக்காக தானே பேசணும். இப்போ நாங்கள் மக்களுக்காக பேசுனதுனால தானே எங்களுக்கு தொடர் வெற்றியை கொடுக்குறாங்க. நீங்கள் நீங்கள் மக்களுக்காக பேசுறதுனால தான் உங்களுக்கு தொடர் தோல்வி கொடுக்குறாங்கன்ற நான்.
இன்னைக்கு ம் ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள். இன்னைக்கு கூட சட்டப்பேரவையில் ஒரு மோதல் வந்திருக்கு, எது நல்ல ஆட்சி, யார் நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி அவர் சவால் விடுறாரு எடப்பாடி பழனிசாமி. இதோட திமுக முடிஞ்சது, ஏற்கனவே நாங்கள் கொடுத்த நல்லாட்சியை திருப்பி கொண்டு வருவோம்னு. நிறைவாக உங்க பதிலை சொல்லிடுங்க, நான் அடுத்த கட்டத்துக்கு போயிடுறேன்.
இல்லை கொண்டு வரல, நீங்கள் திரும்ப ஆட்சிக்கு வரலைன்னா அரசியல் கட்சியை கழிச்சிட்டு போயிடுறீங்களா?
இது என்னங்க அது?
நேரடியாக பேசுவோம். எதுக்கு உடைச்சு? நீங்கள் தானே சொன்னீங்க, சவால் விடுறாருன்னு சொன்னீங்க, நான் சவாலுக்கு ஒத்துக்கிறேன்.
ம்
நீங்கள் திரும்ப மீண்டும் நீங்கள் ஆட்சிக்கு வரல அப்படின்னா கட்சி கழிச்சிடுறீங்களா?
ம் ஆ சரி, எதுக்குங்க கட்சியை கலைக்கணும்?
எங்கள் கட்சியோட இணைச்சிடுறீங்களா?
தோத்துட்டா கட்சியை கலைச்சிடணுமா?
அப்புறம் நீங்க சவால், அப்ப சவாலுக்கு என்ன முடிவு?
திமுக தோக்கலையா? என்னங்க அது?
சவாலுக்கு ஒரு முடிவு வரணும்ல, சவாலுக்கு வாங்க.
ம் ம்
நீங்க சொல்ற சவாலை நான் ஏத்துக்கிறேன், வாங்க பேசுவோம்.
சரி, நீங்க தோத்துட்டா கட்சியை கலைச்சிருவீங்களா?
நான் விவாதத்தை வரல, நான் விவாதத்தை விட்டுறேன். இதோட ஏங்க நல்லா புரிஞ்சுங்க, நான் ஒரு செய்தி தொடர்பாளர், ஏன் அதிகாரத்துக்கு உட்பட்டு நான் பேசுறேன்.
எப்படிங்க அவர் மட்டும் கட்சியை கலைக்கணுமா? நீங்க மட்டும்?
அவர் ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர், அவர் அதிகாரத்துக்கு உட்பட்டு நான் கரெக்டா பேசுறேன் தம்பி,
சரி, அப் அப்
டிபேட்டே முடிஞ்சு போச்சு சார்.
நல்லா தெளிவா முடிஞ்சுது. நீங்க ஒரு எதிர்கட்சி தலைவரா நீங்க பேசுறீங்கல்ல, ஒரு கட்சி தலைவர் நீங்க, நான் கட்சியோட செய்தி தொடர்பாளர், என்னோட அதிகாரத்துக்கு உட்பட்டு நான் சவால் விடுறேன், உங்க அதிகாரத்துக்கு உட்பட்டு நீங்க சவால் விடுங்க, சவாலை ஏத்துப்போ.
சரிங்க சரிங்க சரி, உங்க அதிகாரத்துக்கு உட்பட்டு சரிங்க, உங்க அதிகாரத்துக்கு உட்பட்டு நீங்க செய்தி தொடர்பாளருக்கு சவால் விடுங்க. நீங்க ஒரு கட்சி தலைவருக்கு எப்படி சவால் விட முடியும்?
இப்ப அவர் கேட்டா தானே நீங்க கேட்டீங்க, அப்ப அதுக்கு தானே நான் பதில் சொல்றேன்.
கரெக்டுங்க, சவால் அதுக்கேத்த தன்மையில இருக்கணும்ல.
தம்பி நான் கேள்வி கரெக்டா பார்க்கணும். நீங்க அவர் கேட்டாருன்னு நீங்க, நான் கேட்டேன், நீங்க என்ன கேட்கும்போது நான் பதில் சொல்றேன், எடப்பாடி கேட்கும்போது எடப்பாடி பதில் சொல்லிட்டேன், புரிஞ்சு போச்சே.
என்னங்க நீங்க? ஆ ம்
இப்போ மக்கள் நலன் சார்ந்து இயங்கலைன்றது வெளிப்படையா தெரிஞ்சனால தான் தொடர் தோல்வி உங்களுக்கு மக்கள் கொடுக்குறாங்கன்னு சொல்ல வரேன்.
ம் ஓகே.
நீங்க அதையே உணராம இருக்கீங்க.
ம் ம்
உங்களை நம்பி இன்னைக்கு யாரும் கூட்டணி கூட வர தயங்குறது தயங்கறதுக்கான ஒரே காரணம் என்ன?
ம் என்ன?
போனா தோத்துருவோம், அந்த பயம் தானே.
ஆ ம்
உங்க கூட்டணி கட்சி தலைவர் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் சொல்றாரு, மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து மீண்டும் முதல்வர் ஆவார்னு சொல்றாரு.
ம் ம் ம்
இன்னைக்கு வரைக்கும் மோடி அவர்கள், எடப்பாடி அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆவார்னு சொன்னாரா? என்டிஏ ஆட்சி அமைக்கும் தானங்க சொல்லின்னு இருக்காங்க. அவங்களே முடிவு பண்ணலங்க எடப்பாடி பழனிசாமியா இல்லையான்றத.
ம்
சார் நீங்க இங்க எப்படி இருக்கு, எங்க கூட்டணி எப்படி இருக்கு, உங்க கூட்டணி எப்படி இருக்குன்னு பாருங்க.
சரி.
எங்க கூட்டணி மக்கள் நலன் சார்ந்து, கொள்கை சார்ந்து, சித்தாந்தம் சார்ந்து இருக்கு.
ம் சரி.
உங்க கூட்டணி இதுல எதுவுமே இல்லைன்றது தான் பிரச்சனை. இல்லை சகோதரர் பேசும்போது நான் சொல்றாருன்னா, இந்த பொருளாதார வளர்ச்சி பத்தி பேசினார்ல, இந்த பொருளாதார வளர்ச்சி இன்னைக்கு சட்டமன்றத்திலையும் பேசுறாங்க.
ம் ம் ம்
இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக ஆட்சியை கொடுத்துட்டு போகும்போது பதிமூணு புள்ளி ஒன்று ரெண்டு சதவீதம் கொடுத்துட்டு போனோம் பொருளாதார வளர்ச்சி.
ம்
நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் பதினொன்று புள்ளி ஆறு நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெறும் ஆறு புள்ளி மூணு அஞ்சு தான் நீங்கள் கொடுத்தது.
ம்
அப்போ நாங்கள் திரும்ப எங்கே கொண்டு வந்து நிற்கிறோம்னா இன்றைக்கி இரு மடங்கு வளர்ச்சி நாங்கள் கொடுக்குறோம்.
ம் ம்
அப்போ கொண்டு வந்தது நாங்களா நீங்களா? பொருளாதார வளர்ச்சி நாங்கள் கொடுத்துருக்கோன்ற அடிப்படையை வச்சு தான் நாங்கள் பேசுகிறோமே தவிர நீங்கள் சொல்கிற மாதிரி பொதுவாக பேசலை.
நான் முடிச்சிடட்டும். ம் ம்
ரெண்டாவது கடனை வந்து பேசுகிறீங்க.
ம்
கடனை பற்றி பேசும்போது முதல் முதல்ல நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சியை கொடுக்கும்போது தமிழ்நாட்டு அரசாங்கத்துடைய கடன் எவ்வளோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீங்கள் வாங்கி வச்ச கடன் எவ்வளோ, இதற்கான வட்டியை வந்து ஒரு நாளைக்கு எண்பத்தொம்போது கோடி ரூபாய் கட்டுறோன்னு சொல்லிட்டு வெள்ளை அறிக்கையில் வெளியிட்டோமா இல்லை ஆட்சிக்கு வந்த உடனே?
ம் ம் ம்
அப்போ எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு வட்டி கட்டினா ஒரு வருஷத்துக்கு சராசரியாக முப்பதாயிரம் கோடிக்கு மேலே வருதா இல்லையா?
சரிங்க.
வர
நாலு புள்ளி அஞ்சாறு லட்சம் கோடியில் விட்டுட்டு போனாங்க. இன்னைக்கு பத்து புள்ளி ஏழு ரெண்டு லட்சம் கோடியில் வச்சிருக்கீங்க.
வர அதுதான் நான் சொல்கிறேன்னே.
எப்படி அது?
இப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து முப்பதாயிரம் கோடினா அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ அவங்க வாங்கின வட்டி பண்ண வட்டி கட்டணும்? ஒன்றரை லட்சம் கோடி வட்டியாக கட்டணுங்க.
ம்
அப்போ ஒன்றரை லட்சம் கோடி வட்டி கட்டுனது கணக்கே இல்லையா?
நீங்க தான் நிர்வாகத்திறன் மிகுந்த ஆட்சியாச்சே, ஏன்?
வர சார், வர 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 ஒவ்வொன்றா சொல்லிடு.
ம் ம்
அப்போ இவ்வளோ வட்டியை கட்டியிருக்கோம், நிர்வாகம் நீங்க விட்டு போன நிர்வாகம் சரியில்லாத நிர்வாகத்தை நாங்கள் சரி செய்ய போராடி இருக்கிறோம், மக்கள் நல திட்டங்கள் செஞ்சிருக்கோம்.
ம் ம் ம்
ஒன்றிய அரசோட நிதி பகிர்வு ஓர வஞ்சனையை பற்றி நீங்கள் பேச தயாரா இல்லை.
ம்
எல்லா இடத்துலையும் நீங்கள் ஏன் அடமானம் வச்சு அடமானம் வச்சுன்னு நம்ம வந்து சொல்கிறோம். நாங்கள் எங்கே அடமானம் வச்சுன்னு அவர் ஒவ்வொரு வாட்டியும் கேட்குறாரு.
ம் ம்
நாங்கள் என்ன கேட்குறோன்னா, காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொன்னாங்க.
ம்
நீங்கள் எதுக்கு ஒத்துக்குனீங்க? காவேரி மேலாண்மை ஆணையத்துக்கு தானே ஒத்துக்குனீங்க. ஏன் ஒத்துக்கிட்டீங்க?
ம்
அது எந்த அழுத்தம் வந்தது? உதய மின் திட்டத்தை ஏன் ஒத்துக்கிட்டீங்க? உணவு பாதுகாப்பு மசோதாவை ஏன் ஒத்துக்கிட்டீங்க? இதெல்லாம் அம்மையார் எதிர்த்த திட்டங்கள். திரும்பவும் நான் சொல்கிறேன், எந்த அம்மா பேர் ஆட்சி சொல்லி நீங்கள் நடத்துனீங்களோ அவங்க எதிர்த்த திட்டங்களை நீங்கள் ஆதரிச்சிங்க.
ம்
ஸோ நீங்கள் யாரும் இதை வந்து மறுக்கவே முடியாது.
ம்
ஒன்று, இந்த உதய மின் திட்டத்தை ஒத்துக்கிட்டா வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து நாங்கள் விட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அதுக்கும் சேர்த்து கட்டுறது யார் சார்?
ம்
இப்போ இந்த மாதிரியான கடனெல்லாம் காரணம் நீங்கள் காரணகர்த்தவாக இருக்கிறீங்க.
ம் ம்
அதை பற்றி பேசவே தயாராக இல்லை. நீங்கள் கூட்டணி யார் கூட வச்சிங்க, என்டியோட வச்சிங்க, இல்லை யார் கூட வேணா வச்சிங்க, அது எங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
சரி. ம்
நாங்கள் ஏன் இல்லைன்னு சொல்கிறோம்னா, இவர் சொல்கிறாருல்ல, இப்போ டிடிவி தினகரன் எங்கே போய் இணைகிறாரு? என்டிஏல போய் இணைகிறேன்னு பேசுகிறார். ஓபிஎஸ் எங்கே இணைகிறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் என்டிஏலன்னு பேசுகிறாங்க. நான் சொல்லல, சொல்கிறாங்க. தேமுதிக கிட்ட யார் பேசுகிறா? எல்முருகன் பேசுறாருன்னு திண்டுக்கல் சீனிவாசன் சொல்றாரு.
ம் பேசலன்னு மறுத்துட்டாரு.
இப்போ ஏங்க எதனா சொல்றேன், இவங்களே சொல்லுவாங்களா, இவங்களே இல்லைன்னு வாங்களா? அப்போ எல்லாத்துக்கும் உங்களுக்கு குழ குழப்பம் இருக்கு.
ம்
அதே மாதிரி வந்து கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்டார் கலெக்டரு, அது எப்படி மாநில உரிமை அப்படின்னு பேசுறாரு. கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்டது எந்த வழக்கில், வழக்கோட என்ன சொல்கிறாரு? ஒரு ஆர்டர் போடுறாரு நீதிபதி, அந்த நீதிபதி அந்த ஆர்டரை வந்து ஃபாலோ பண்ணலன்றதுக்காக போய் மன்னிப்பு கேட்குறாரு, அவ்வளோதானே. இதில் எங்கே மாநில உரிமைன்னு வந்தது?
ம்
இந்த மாநிலத்துக்கான ஒரு ஆர்டர்னு போட்டாங்களா? நீங்கள் போய் பேசுனீங்கல்ல. இப்போ இவர் சொல்கிறாரு, இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒட்டு மொத்தமாக
ம் இல்லைங்க, நீங்க போட்ட உத்தரவின் அடிப்படையில் ஏத்தாம இருந்துட்டு ஆட்சியரை பலிகடாவாக்கிட்டீங்க அப்படிங்கிற வகையில பேசுறாரோ என்னமோ எனக்கு தெரியல.
அவர் எப்படி வேணா கற்பனையில் வாழ்ந்தா சொல்கிறேன், அவங்களுக்கு பிரச்சனையே கற்பனையில் வாழ்றாங்க சார்.
ம்
பொய் பொய்யா பிஜேபியோட சேர்ந்து பொய்யை மட்டுமே பேசுறாங்க.
ம்
அதனால தான் மக்கள் அவங்கள புறக்கணிக்கிறாங்கன்னு நான் சொல்ல வரேன்.
ம் சரி.
அதே மாதிரி வந்து இல்லை, நீங்கள் வளர்ச்சியை பற்றி பேசும்போது நிதர்சனமாக ஒரு உண்மையை ஏற்றுக்கணுமா இல்லையா?
ம் ம் நிறைவா. ம் ம் என்னது?
இங்கே தொழில் முதலீடு வந்து பத்து லட்சம் கோடி பேருக்கு மே பத்து லட்சம் கோடிக்கு மேலே வந்திருக்கு, முப்பது லட்சம் பேருக்கு மேலே வேலை வாய்ப்பு உருவாக்கியிருக்கோம்.
ம் ம்
பொது வெளியில் இல்லை, சட்டமன்றத்தில் தான் பேசியிருக்கோம், பதிவு பண்ணியிருக்கோம்.
ம்
அதுக்கப்புறம் உங்களுக்கு எங்கேருந்து பிரச்சனை வருதுன்னா இன்னொரு விஷயம் சார், நீங்கள் கீழடி மாதிரியான பிரச்சனைகள் இதுக்கெல்லாம் ஒன்றிய அரசு நம்மளை வஞ்சிக்குது இல்லை, இதுக்காவது இவங்க குரல் கொடுத்துருப்பாங்களா?
ம் ம்
குறைந்தபட்சம் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு, கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதி தர மாட்டேன்னு பேசுறாங்க, இல்லை பேப்பரை திருப்பி அனுப்புறாங்கன்னு வச்சுங்களேன். இது சம்பந்தமாவது ஒரு அறிக்கை, இது சம்பந்தமா
நீங்க ஒழுங்கா திட்ட அறிக்கை கொடுக்கல, அதனால ரிஜெக்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறது தான் பிஜேபி சொல்றது.
அந்த பேப்பரை எந்த காலத்தில் அனுப்பப்பட்டதுன்னு பேசுங்க.
சார் நிறைய பேசிட்டோம். சரி சரி சரி, ஓகே.
எல்லாத்துக்கும் நான் பேச தயாராக இருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, குறைந்தபட்சம் ஒரு எதிர்கட்சியை உங்ககிட்ட நாங்கள் எதிர்பார்க்கறது என்னன்னா, மக்கள் நலன் சார்ந்தாவது பேசுங்க அப்படின்னு தாங்க சொல்கிறோமே தவிர, நீங்கள் பேச தயாராக இல்லைன்னா திரும்பவும் உங்களுக்கு தோல்வியை மக்கள் பரிசாக கொடுப்பாங்க.
ம் சரி. ம்
நீங்கள் இந்த கூட்டணி இல்லை, இதை வந்து மெகா கூட்டணி நீங்கள் நம்புறீங்கன்னா அதை விட எனக்கு தெரியல. ஆனால் வெளிப்படையாக சொல்கிறேன், இது மெகா கூட்டணியும் கிடையாது. இது எல்லா இடத்துலையும் டெபாசிட் இழக்கிற கூட்டணி வந்து அதிமுக கூட்டணி எழுதி வச்சு.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.